5 ஆண்டு காலத்து தமிழ்நாடுக்கு ஏதாவது நன்மை நடந்ததா? இல்ல. இப்ப 5 ஆண்டுகள் நல்லது நடக்க போதா? இல்ல. உங்களை நீங்களே ஏமாத்தி இருக்கிறீங்க, அவ்வளவுதான். உங்களை நீங்களே ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. பல காரணங்கள்லாம் இருக்கு. ஆனாலும் நான் உங்களை ரொம்ப என்னால குற்றம் சொல்ல முடியாது. உங்க மனசாட்சிப்படி நீங்க ஓட்டு போட்டு இருக்கீங்க, அதையும் நான் ஏற்றுட்டு இருக்கேன் நான். ஆனாலும் அதை சிந்தித்து பாருங்கள், சிந்தியுங்கள். இப்ப நடக்கிற ஆட்சி திமுக ஆட்சி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஏதாவது உங்க பிள்ளைங்க படிப்புக்கு ஏதாவது நடந்திருக்கிறதா? இல்ல. வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கா? இல்ல. விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? இல்ல. பெண்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? இல்ல. இளைஞர்கள் மகிழ்ச்சியா இருக்க? யாருமே இல்லையே, மகிழ்ச்சியா இல்லையே. ஒருத்தவங்க தவிர யாரு? திமுக காரங்க மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. எது பார்த்தாலும் காசு, எதை பார்த்தாலும் காசு. காசு இல்லாம எதுவுமே நடக்காது. எந்த அமைச்சர், எந்த ஒரு ஆபீஸுக்கு போனாலும், அலுவலகத்துக்கு போனாலும் காசு இல்லாம ஒண்ணுமே நடக்காது. திமுக எந்த துறையில நல்லா இருக்கு? இப்ப எந்த துறை நல்லா நடக்குது? எந்த துறையும் கிடையாது. நான் சேலஞ்ச் பண்றேன். சில துறைகள் இருக்கு, அந்த துறை அமைச்சர்கிட்ட நான் சேலஞ்ச் பண்றேன். என் கூட விவாதத்துக்கு வாங்க, நீங்க கூப்பிட்ட இடத்துக்கு நான் வரேன். நான் எந்த துறை இருந்தாலும் சரி, அது கல்வி இருந்தாலும் சரி, சுகாதாரம், விவசாயத்துறை இருந்தாலும், நீர் மேலாண்மை துறை இருந்தாலும், சுற்றுச்சூழல் துறை இருந்தாலும் சரி, பத்திரப்பதிவு துறை இருந்தாலும் சரி, வருவாய், எந்த துறை அமைச்சர் கூட வேணாம், யாருன்னா கூப்பிடுங்க, நான் வரேன். நீங்க என்ன பண்ணிருக்கீங்க நான் சொல்றேன், நீங்க என்ன பண்ணலன்னு நான் சொல்றேன். எவ்வளவு உதாரணங்கள் சொல்லலாம், பேசிட்டே போலாம். விளம்பரம் தான், அவ்வளவுதான். விளம்பரம், விளம்பரம். ஊடக நண்பர்கள் அதுக்கும் உடனே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காங்க, கிடைக்குது இல்லை. ஊடக நண்பர்கள்லாம் வெளியில வெளிப்படுத்துங்க. இது வந்து ஏதோ நீங்க உங்க முதலாளிகளுக்கு நீங்க விசுவாசமா இருக்கிறதெல்லாம் இல்ல, உண்மையை வெளிப்படுத்துங்க, நடக்கிற பிரச்சனையை வெளிப்படுத்துங்க. சில ஊடகங்கள் செய்யறாங்க, எல்லாரையும் நான் குறை சொல்லல. வெளிப்படுத்தினாதான் அது நாளைக்கு உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். இப்ப சேலம் எடுத்துக்கங்க, சேலத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. எம்எல்ஏ அருள் சொன்னார்ல, செட்டிச்சாவடி. செட்டிச்சாவடி இங்க இருந்து ஒரு 14 கிலோமீட்டர் தள்ளி மேக்னசைட் சுரங்கம், 100 ஏக்கருக்கு மேக்னசைட் சுரங்கம். அந்த சுரங்கத்துல முதல்ல தண்ணி இருந்தது, இப்ப அதெல்லாம் அடைச்சிட்டு இப்ப குப்பையை கொட்டிட்டு இருக்கிறாங்க. குப்பையை கொட்டுறது மட்டும் இல்ல, குப்பையை எரிச்சிட்டு இருக்கிறாங்க.
குப்பை எரிச்சா என்ன தீமைகள்? அந்த செட்டிசாவடி மட்டும் தீமைகள் இல்ல, சேலம் மக்கள் உங்களுக்கும் அன்றாடம் நீங்க டயாக்சின் சுவாசிக்கிறீங்க. அங்க கொஞ்சம் காத்தடிச்சா இங்க எல்லாமே வரும். எரிக்கிறது டயாக்சின் வருது. டயாக்சின்னா அதுல சுவாசிச்சா உங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் வரும், உங்களுக்கு கேன்சர் வரும், ஆஸ்மா வரும், பிராங்கியைட்டிஸ் வரும், பிராங்கியெக்டசிஸ் சொல்லுது. ஏகப்பட்ட பிரச்சனை அந்த டயாக்சினால வரும். டயாக்சின் மட்டும் இல்லை, sulphur dioxide, carbon monoxide, nitrous oxide, இது எல்லாமே அதுல வர மோசமான வாயுக்கள். இது எல்லாமே நீங்க அன்றாட சுவாசிச்சுட்டு, நீங்கன்னா உங்க மட்டும் இல்லை, உங்க குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க எல்லாமே அதுதான் சுவாசிட்டு இருக்கீங்க. அன்றாட உங்களுக்கு தெரியல இது எவ்வளவு பெரிய பிரச்சனை, எவ்வளவு பெரிய மோசடி. சேலம் மாநகரத்தினுடைய மக்கள் தொகை 10,82,000. அருள் சொன்னது போன்ற கிட்டத்தட்ட 550 டன் திடக்கழிவு தினம் அதை இங்க இருந்து எடுத்துட்டு போய் அங்க போய் கொட்டிட்டு இருக்காங்க. 550 டன் ஒரு நாளைக்கு. இதற்கு உலக அளவில் எவ்வளவு முன்னேற்றங்கள் வந்திருக்கிறது. இந்த திடக்கழிவை எப்படி அப்புறப்படுத்துறது, எப்படி பிரிக்கிறது, மக்குகின்ற குப்பை மக்காத குப்பையெல்லாம் பிரிச்சு அதை எப்படி மறுபடியும் மாத்தி கித்தி அமைச்சு எல்லாம் பண்றது உலகத்தில் எல்லா நாட்டிலையும் செய்யறாங்க. இந்தியாவிலையும் நீங்க இண்டோர்ல போங்க, இண்டோர் ஒரு மத்திய பிரதேசத்துல ஒரு நகரம் இருக்கு, அங்க போய் கத்துக்குங்கய்யா. நீங்க எல்லாம் உங்களுக்கு புரியலன்னா தெரியலன்னா கத்துக்குங்கய்யா. நீங்க வெளிநாடு கூட போக வேண்டாம். இது எவ்வளவு இருக்கு. ஆனா இங்க அதே போடா கொட்டுறா, யாரும் கேட்கறது இல்ல. எரிங்கடா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, யாரும் கேட்க மாட்டாங்க. அருள்கிட்ட சொன்ன, போய் பிரச்சனை பண்ணு, போய் பாரு, முதல்ல போய் ஒரு கையெழுத்து இயக்கம் பண்ணு, மக்களுக்கு முதல்ல உங்களுக்கு முதல்ல தெரியணும். சும்மா நாங்க போராட்டம் பண்ணி எதுக்குடா இவங்க போராட்டம் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியாம ஏதோ இருக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியணும் ஏன் என்ன பிரச்சனைன்னு. இன்னைக்கு வரையும் எவ்வளவு கையெழுத்து வாங்கியிருக்கிற? 40,000 கையெழுத்து வாங்கியிருக்கிறாப்புல. கையெழுத்து வாங்கினா சும்மா போய் இல்லை, அங்க போய் சொல்லி பேசி கீசி கையெழுத்து வாங்கி உங்களுடைய ஆதரவு வேணும். கையெழுத்து எடுத்து முதலமைச்சர் கிட்டே அமைச்சர்கள் எல்லாம் கொடுத்து கொடுத்து இவ்வளவு பேர் பாரு இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கொட்டாதீங்க, எரிக்காதீங்க. அப்பயும் கேட்கலன்னா அருள நேரா ஒரு டிப்பர் லாரி எடுத்துட்டு போ, அங்க இருக்கிற குப்பையை அள்ளிட்டு கமிஷனர் வீட்டுக்கு முன்னாடி போய் கொட்டு. நீ எப்ப கொட்டுறன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. ஆனா திடீர்னு பார்த்தா ஒரு குப்பை மேடு, கமிஷனர் வீட்டுக்கு முன்னாடி குப்பை மேடு இருக்கணும். அப்பயும் தெரியல கலெக்டர் வீட்டுக்கு முன்னாடி கொட்டு.
இதுல என்ன, செட்டி சாவடி மக்கள் தான் அனுபவிக்கணுமா? இவங்களும் அனுபவிக்கட்டும். ஏன்னா எங்களுக்கு வேற வழி தெரியல, எங்களுக்கு வேற வழி தெரியல. நீங்க எல்லாமே வேண்டாம். அதனால ஏன்னா இது போன்ற அடுத்தடுத்து அப்புறம் அதுக்கப்புறம் வேற விதமான போகும். இது மக்கள் பிரச்சனை, மிக மோசமான ஒரு பிரச்சனை. ஆனா இதுல என்னன்னா சேலம் மாஸ்டர் பிளான் ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ யாருக்காவது தெரியுமா? சேலம் மாநகரத்தினுடைய பெரும் திட்டம்.